இலங்கை தமிழர் அரசியல் வரலாற்றில் இலங்கை தமிழரசு கட்சி நீண்ட காலமாக தமிழ் தேசியத்தின் முக்கிய தூணாக இருந்து வந்தது. ஆனால் இன்று அந்த கட்சியின் உள்ளேயே உருவாகியுள்ள முரண்பாடுகள் தமிழ் தேசிய அரசியலின் தற்போதைய நெருக்கடியையும் திசை மாறுதலையும் வெளிப்படையாக காட்டுகின்றன. இந்த முரண்பாட்டின் மையத்தில் உள்ள இரு அரசியல் போக்குகள் Shridharan பிரதிநிதித்துவப்படுத்தும் அடிமட்ட சாமானிய மக்களின் அரசியல் மற்றும் Sumanthiran தலைமையிலான உயர்மட்ட வர்க்க அரசியல். Shridharan போரால் பாதிக்கப்பட்ட கிராமங்கள், காணி இழந்த மக்கள், நாளாந்த வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கும் குடும்பங்கள் ஆகியோருடன் தொடர்புடைய தமிழ் தேசியவாதம் சார்பில் அவருடைய அரசியல் மொழி எளிமையானது, சட்ட சொற்களால் அலங்கரிக்கப்படாதது. இருப்பினும் அவர் மீது வருமானத்திற்கு மேலதிகமாக சொத்து சேர்த்த விவகாரமும் நிலுவையில் இருக்கிறது. இதற்கு மாறாக அடுத்த பக்கத்தில் Sumanthiran தலைமையிலான அணியில் சாணக்கியன் உள்ளிட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தர்களும் உள்ளனர். இந்த அணியின் அரசியல், சட்டவியல், சர்வதேச மேடைகள், அரசியலமைப்பு விவாதங்கள் போன்ற உயர்மட்ட களங்களை மையமாக கொண்டது. அவர்கள் பேசும் மொழி, தீர்வுகள், முன்னுரிமைகள் அனைத்திலும் ஒரு மேட்டுக்குடி வர்த்தகத்தன்மை வெளிப்படுகிறது. முக்கியமாக Sumanthiran அணியின் சமூக பொருளாதார வர்க்க நிலை ranil விக்ரமசிங்க, சம்பிக்க ரணவக்க, ரவுஃப் ஹக்கீம் போன்ற தலைவர்களுடன் ஒப்பிடத்தக்கதாகவே பலரால் பார்க்கப்படுகிறது. இவர்கள் இன அடையாளங்களில் வேறுபட்டவர்களாக இருந்தாலும் அரசியல் அதிகாரம், சமூக அந்தஸ்து, முடிவெடுக்கும் உயர்மட்ட வட்டம் ஆகியவற்றில் ஒரே வர்க்கத்தை சேர்ந்தவர்களாக செயல்படுகின்றனர் என்ற விமர்சனம் வலுப்பெறுகிறது. இதற்கான உதாரணமாக கடந்த காலத்தில் வெளிவந்த விசா மோசடி தொடர்பான வழக்கு விவகாரங்களில் சிங்கள தேசிய அரசியல்வாதி சம்பிக்க ரணவக்க, தமிழ் தேசிய அரசியல்வாதி Sumanthiran, முஸ்லிம் தேசிய அரசியல்வாதி ரவுஃப் ஹக்கீம் மூவரும் ஒரே நிலைப்பாட்டில் ஒன்றிணைந்தனர். இது இன அரசியலை தாண்டி சமூக பொருளாதார வர்க்க ஒற்றுமை எவ்வாறு உருவாகிறது என்பதற்கான ஒரு தெளிவான எடுத்துக்காட்டாகவே பலரால் புரிந்து கொள்ளப்பட்டது. இந்த பின்னணியில்தான் தமிழ் தேசிய அரசியலின் ஆழமான நெருக்கடி வெளிப்படுகிறது. உரிமை, அடையாளம், அரசியலமைப்பு போன்ற கோட்பாடுகள் மட்டுமே இனி போதுமானவை அல்ல. வடக்கு மற்றும் கிழக்கின் இளைஞர்கள் இன்று கேட்கும் கேள்விகள் மிகவும் நேரடியானவை. வேலை வாய்ப்பு எங்கே? வாழ்வாதாரம் எங்கே? ஊழலற்ற நேர்மையான ஆட்சி எங்கே? இந்த வெற்றிடத்தில்தான் AnuraKumara திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தி தோழர்கள் புதிய அரசியல் மாற்றாக முன்னேறுகின்றனர். இன அரசியலை தாண்டி சமூக நீதி, சமத்துவம், ஊழல் எதிர்ப்பு, பொருளாதார மறுசீரமைப்பு போன்ற கருத்துக்கள் வடக்கிலும் கணிசமான ஆதரவை பெறத் தொடங்கியுள்ளன. இன்றைய நிலை தெளிவானது.
Shridharan Sumanthiran மோதல் ஒரு கட்சிக்குள் உள்ள தனிப்பட்ட அதிகார போட்டியல்ல. இது அடிமட்ட சாமானிய மக்களின் அரசியலா அல்லது உயர்மட்ட வர்க்க அரசியலா என்ற அடிப்படை அரசியல் கேள்வியினதும் தனி நபர்களின் கொள்கைகளுக்கு அப்பாலான அதிகார மோதல்களின் வெளிப்பாடாகும். தமிழ் தேசியம் மக்களின் சமூக பொருளாதார நிஜங்களோடு இணைக்கப்படாவிட்டால், கொள்கைகளை புறந்தள்ளிய தனிநபர் மோதல்களுக்குள் சிக்குண்டால் மக்கள் தேசிய மக்கள் சக்தியினது அரசியல் பாதையில் பயணிப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகவே இருக்கும்.